மக்களிடம் பாலம் கட்டித்தர வேண்டும் என்று கேட்கிற மக்களிடம் இவ்வளவு அகந்தையாக திமிராக ஒரு அமைச்சர் பேசுகிறார் என்று சொன்னால் சட்டமன்ற தேர்தல் வரட்டும், இன்னும் 4 மாத காலம்தான். கருணாநிதியே வீட்டுக்கு போக போகிறார். கேவலம் இந்த MRK Panneerselvam எங்கே போக போகிறார்? வீட்டுக்குத்தான். தமிழ்நாட்டு வரலாற்றை திருப்பக்கூடிய வகையில் விடுதலை சிறுத்தைகள் தீர்மானிக்கிற சக்தியாய் வளர்ந்து வந்திருக்கிறார்கள். அதை யாராலும் தடுக்க முடியாது, அதை மறுக்க முடியாது. இங்கே பலரும் நம்முடைய மக்களுக்கு இழைக்கப்படுகிற வன்கொடுமைகளை எல்லாம் சுட்டிக்காட்டி சொன்னார்கள். எனக்கு ஒவ்வொரு நாளும் கடலூர் மாவட்டத்தில் இருந்து தகவல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். தமிழகத்திலே 30 மாவட்டங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்திருக்கலாம். 30 மாவட்டங்களிலும் நான் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கலாம். கடந்த 10 நாட்களாக ஒரு மணி நேரம் கூட தூங்க முடியாத அளவுக்கு அல்லும் பகலும் நம்முடைய தோழர்களை சந்தித்து மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். 30 மாவட்டங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு இருந்தாலும் மதுரை மாவட்டத்திலே விடுதலை சிறுத்தைகளின் கால் ஊன்றியது என்றாலும் விடுதலை சிறுத்தைகளின் உயிர் கடலூர் மாவட்டத்தில் மையம் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளின் உயிர் மட்டுமல்ல, திருமாவளவனின் உயிரும் கடலூர் மாவட்டத்தில் தான் மையம் கொண்டிருக்கிறது. ஆக என்னுடைய உணர்வுகள் இந்த மாநிலம் முழுக்க சுற்றி வந்தாலும், 30 மாவட்டங்கள் முழுக்க நான் சுற்றி வந்தாலும் கடலூர் மாவட்டமே என் உயிர் மையம் கொள்ளும் இடமாக இருக்கிறது. ஆகவே கடலூர் மாவட்டத்தில் எல்லா மாவட்டங்களிலும் நடத்துவது போல் ஒரு திருமண மண்டபத்தில் பொது அரங்கத்தை நடத்த வேண்டாம். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை நான் பார்க்க வேண்டும். கீழரத வீதியிலே மேடை போடுங்கள். கீழரத வீதியிலே நான் அவர்களின் முகத்தை பார்க்க வேண்டும். ஓராண்டு காலத்திற்கு முன்பு தேர்தலிலே வாக்கு கேட்க போனேன். அதன் பிறகு நான் அந்த உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை சென்று பார்க்க முடியவில்லை. கருணாநிதி தடை விதித்து விட்டார். சாதி வெறி பிடித்த பங்காளி ராமதாஸ் ஊர் ஊராய் சேரி சேரியாய் கொளுத்திக் கொண்டிருக்கிறார். ஆகவே கடலூர் மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளை, தாய்மார்களை பல்வேறு விதமான அடக்குமுறைகளையும் மீறி 2.25 லட்சம் வாக்குகளை வாரி வழங்கிய என் சொந்தங்களை நான் நேரில் போய் பார்க்க முடியவில்லை. அவர்களை வீடு வீடாய் சென்று பார்த்து ஒவ்வொருவரையும் கைபிடித்து குலுக்கி ஒவ்வொரு கைகளையும் பிடித்து கண்களிலே ஒற்றி நன்றி சொல்ல வேண்டும் என்று துடிக்கிறேன். ஆனால் எனக்கு அது முடியவில்லை, அதற்கு வாய்ப்பு கிட்டவில்லை. நாடாளுமன்ற தேர்தலின் போது ஏதோ ஒரு விளையாட்டாக வந்து நான் தேர்தல் களத்தில் நின்றேன். தேர்தலில் நிற்க வேண்டும் என்கிற ஆசை எனக்கு இருந்ததில்லை, அந்த கனவு நான் கண்டதில்லை. இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்ற போது முதன் முதலாய் நான் தோழர்களை பார்த்து சொன்னேன், எனது உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நாம் இந்த மக்களுக்காக தியாகம் செய்ய புறப்பட்டிருக்கிற தலைமுறை, இந்த தலைமுறை தியாக தலைமுறை. நம்முடைய மக்களுக்காக நாம் உயிரையும் தியாகம் செய்ய முற்பட வேண்டும். அதற்காக நாம் அணிதிரள வேண்டும். சட்டமன்றத்தை நுழைவது போல் கனவு காணாதீர்கள், மத்திய சிறைச்சாலைக்குள் நுழைவது போல் கனவு காணுங்கள். எனது அருமை விடுதலை சிறுத்தைகளே, என்னோடு புறப்பட்டு வருவதாயிருந்தால் நீங்கள் மாலை மரியாதை வாங்கி மகிழ்ச்சி அடைவது போல் கனவு காண முடியாது. இந்த காக்கி சட்டை மிருகங்கள் மாட்டுகிற கைவிலங்கு போடுவது போல் நீங்கள் கனவு காண வேண்டும். நீங்கள் திருமண விழாக்களிலே, பெரிய பெரிய விழாக்களிலே கலந்து கொண்டு அறுசுவை உணவு உண்ணுவது போல் கனவு காண முடியாது. மத்திய சிறைச்சாலையில் குந்த காலிட்டு உட்கார்ந்து கொண்டு கஞ்சி குடிப்பது போல் கனவு காண வேண்டும். உற்றாரிடமும் உறவினர்களிடமும் பெற்ற தாயிடமும் தந்தையிடமும் உடன் பிறந்த சகோதரரிடமும் சொல்லிவிட்டு வந்து விடுங்கள். அப்போதுதான் உங்களை விடுதலை சிறுத்தைகளாய் ஏற்றுக்கொள்வேன். இந்த தலைமுறை தலைமுறை வாய்க்கரிசி போட்டுக் கொண்டு என்னுடன் வாருங்கள். நாம் இந்த மக்களுக்காக சிறை செல்வோம். சிறை சிறுத்தைகள் ஓய்வெடுக்கும் குகை என்று சிறைக்குள் நுழைவோம். தமிழ்நாட்டில் கட்டப்பட்டிருக்கிற அத்தனை சிறைச்சாலைகளும் விடுதலை சிறுத்தைகள் ஓய்வெடுப்பதற்காக கட்டப்பட்ட சிறைச்சாலைகள். தமிழ்நாட்டில் இருக்கிற காக்கி சட்டை மிருகங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்பு கொடுப்பதோ அல்லது விடுதலை சிறுத்தைகளோடு மோதுவது மட்டுமே வேலை. ஆகவே அந்த அடிப்படையிலே நாம் இயக்கத்தை கட்டமைக்க வேண்டும். சட்டமன்றம் போக வேண்டும் என்கிற எண்ணமில்லை, நாடாளுமன்றம் நுழைய வேண்டும் என்கிற எண்ணமில்லை, பதவி பவிசோடு வாழ வேண்டும் என்கிற எண்ணமில்லை. நாம் ஆண்டாண்டு காலமாக அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்கிற, 1000 ஆண்டுகளாய் அடிமைப்பட்டு கிடக்கிற இந்த மக்களின் விடுதலைக்காக தியாகம் செய்வோம்.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நம்முடைய மக்கள் விடுதலை அடைய வேண்டும் என்று எத்தனையோ தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள். நந்தன் தனக்கு தெரிந்த வகையிலே ஆன்மீக ரீதியாக போராடி இருக்கிறார். அந்த நந்தன் எப்படி தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவிலுக்குள் நுழைய வேண்டும் என்று உரிமை கேட்டு அதனால் அவனை உயிரோடு எரித்து கொலை செய்தார்களோ, அதுபோல அந்த தியாகியை போல, அந்த போராளியை போல, அந்த நந்தனை போல நாமும் இந்த மக்களின் விடுதலைக்காக தியாகம் செய்வோம் என்றுதான் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்ற போது நான் அறைகூவல் விடுத்தேன். பதவி வேண்டாம், பவிசு வேண்டாம், சிறைச்சாலைகளில் ஓய்வெடுக்க நாங்கள் தயார், இந்த மக்களின் விடுதலைக்காக தியாகம் செய்ய தயார் என்று புறப்பட்டு வந்தவர்கள்தான் மேடையிலே அமர்ந்திருக்கிற தளபதிகள், தலைவர்கள். பதவி பவிசுக்காக அந்த இயக்கம் கட்டப்பட்டதல்ல. கடலூர் மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களின் மீது திணிக்கப்பட்ட வன்கொடுமைகளின் காரணமாக இந்த அமைப்பின் முன்னணி தலைவர்களில் ஒருவரான தோழர் திருவள்ளுவன் மீது பங்காளி ராமதாசை திருப்திப்படுத்துவதற்காக குண்டர் தடுப்பு சட்டத்தை கருணாநிதி ஏவிய பிறகு விடுதலை சிறுத்தைகளின் மையக்குழு கூடி முடிவெடுத்தது. நாம் ஏன் தேர்தல் பாதைக்கு திரும்பக்கூடாது? இந்த மக்களுக்காக அந்த சாதி வெறியர்களோடு சட்டமன்றத்தில் நாம் போராடக்கூடாது. கிரிக்கெட் விளையாட்டு மைதானத்திலே ஒரு எதிரணியை தோற்கடிக்க வேண்டுமானால் நாமும் கிரிக்கெட் மட்டையை பிடித்தாக வேண்டும். கபடி ஆடுகிற விளையாட்டு களத்திலே எதிரணியை தோற்கடிக்க வேண்டுமானால் நாமும் கபடி விளையாட களத்திலே இறங்கியாக வேண்டும். வாலிபால் ஆடுகிற களத்திலே நம்முடைய எதிரணியை தோற்கடிக்க வேண்டும் என்று விரும்பினால் நாமும் வாலிபால் ஆட கற்றுக்கொள்ள வேண்டும், களமிறங்க வேண்டும். ஆகவே நம்முடைய சேரிகளை கொளுத்துகிற சாதி வெறியர்கள், நம்முடைய மக்களின் கழுத்தை அறுத்து கொலை செய்கிற சாதி வெறியர்கள், சேரி பெண்களின் மானத்தை பங்கப்படுத்துகிற சாதி வெறியர்கள், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதன் மூலம் மென்மேலும் நம் மீது வன்கொடுமைகளை திணிக்கிறார்கள் என்று சொன்னால் அதே சட்டமன்ற தேர்தல் களத்தில் நாமும் இறங்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் முதன் முதலாய் நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுவது என்கிற முடிவெடுக்கப்பட்டது. திருவள்ளுவன் அவர்களை நிறுத்துவது என்றுதான், சிறைப்பட்டிருந்த அந்த தோழரை தேர்தலில் நிறுத்த வேண்டும் என்றுதான் முடிவெடுத்தோம். ஆனால் நேரம், இயற்கையின் கட்டளை, இயக்கத்தின் கட்டளை, மனம் ஒவ்வாமல், கொஞ்சமும் விரும்பாமல், துளியளவு கூட ஆசைப்படாமல் கடைசி நிமிடம் வரையில் தேர்தலில் நிற்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் இருந்த என்னை சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே வந்து நிறுத்தினார்கள். கண்ணை கட்டி காட்டிலே விட்டது போல தேர்தலுக்கு 10 நாள் இடைவெளியில் என்னை கொண்டு வந்து சிதம்பரத்திலே விட்டார்கள். இந்த காட்டில் என்னை கண்ணை கட்டி விட்டு விட்டார்களே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று மனம் கலங்கி கண் கலங்கி நின்று கொண்டிருந்தேன். என் தாய்மார்களும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளும், திருமாவளவா உன்னை காட்டிலே நாங்கள் விடமாட்டோம், எங்கள் மடியிலே ஏந்திக் கொள்கிறோம் என்று மடியிலே ஏந்திக் கொண்டார்கள். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, 2.25 லட்சம் பேர் மடியில் தாங்கிக் கொண்டார்கள். அப்போதுதான் நான் எண்ணினேன், எப்படி ஒரு கிறிஸ்தவ தோழன் அவனுடைய தேவாலயத்திலே ஞானஸ்நானம் பெறுகிறானோ அதுபோல் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் விடுதலை சிறுத்தைகள் என்கிற இயக்கத்திற்கு ஞானஸ்நானம் தந்திருக்கிறார்கள். இது ஒரு வன்முறை இயக்கம் இல்லை. கருணாநிதி சொல்லுவது போல, சாதிவெறி பிடித்த வன்முறை கும்பலின் தலைவரான ராமதாஸ் சொல்லுவது போல விடுதலை சிறுத்தைகள் ஒரு வன்முறை இயக்கம் இல்லை. இது தீவிரவாத இயக்கம் இல்லை. இது மக்கள் விரோத இயக்கம் இல்லை. இது பயங்கரவாத இயக்கம் இல்லை. வெகு மக்கள் இயக்கம், சேரி மக்களின் இயக்கம், லட்சோப லட்சக்கணக்கான மக்களின் ஆதரவு பெற்ற இயக்கம் என்பதை நிரூபிக்காட்டிய மன்றம் தான் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள், கடலூர் மாவட்டத்து மக்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களை, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை, என் தாய்மார்களை நேருக்கு நேர் தனித்தனியே சந்தித்து நன்றி சொல்ல முடியவில்லை. பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக நான் புறப்படுகிற போதெல்லாம் திருமாவளவன் கடலூருக்கு நுழையக்கூடாது, திருமாவளவனை கடலூருக்கு நுழையக்கூடாது என்று தடுக்கலாமே தவிர எம் லட்சோப லட்சக்கணக்கான மக்களின் நெஞ்சத்திலே நுழைய முடியாது என்று தடுக்க முடியுமா? கருணாநிதிக்கு அந்த உரிமை உண்டா? கருணாநிதிக்கு அந்த தகுதி உண்டா? கருணாநிதிக்கு அந்த வலிமை உண்டா? இல்லை. அந்த வகையில்தான் எத்தனை தடை போட்டாலும் அந்த தடைகளை தவிடுபொடியாக்குகிற ஆற்றல் பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கடலூர் மாவட்டத்தில் தடை மீற வேண்டாம், அதனால் ஒரு வன்முறை வேண்டாம், அதனால் இங்கே அமைதி குலைய வேண்டாம், சாதி வெறியர்களின் வெறி வன்முறைக்கு சேரி குடிசைகள் எரிந்துவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோளை கூட நான் ஏற்கவில்லை. கடலூர் மாவட்டத்திற்கு நான் அனுமதி பெற்ற பிறகே வருகிறேன் என்று மீண்டும் மீண்டும் சொல்லி வந்தேன். ஆகவே எனது அருமை விடுதலை சிறுத்தைகளே, நாம் அடிக்கடி சந்திக்க முடியவில்லை என்கிற அந்த குறைபாட்டை போக்குகிற வகையில் இன்றைக்கு லட்சோப லட்சக்கணக்கில் திரண்டிருக்கிற உங்களை பார்த்து ஒவ்வொருவரின் பாதத்தையும் தொட்டு என் தலைவணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
தம்பி புறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு, அண்ணே திருமா பேரச் சொல்லி நீ தீப்பிழம்பா கிளம்பிடு.